நான் நான் RCB யோட சான்சஸ் கேட்கல நான்.
Yeah.
நான் சொல்றது வந்து first இந்த மேட்ச் வந்து ஒரு நாக் அவுட் மேட்சா மாறத்துக்கான சான்ஸ் அப்படின்னா பதினாலு பாயிண்ட் பத்தாது.
Some
இவங்களுக்கு பதினாறு பாயிண்ட் தேவை. அண்ட் இன்னொன்னு என்ன அவங்க ஹோப் பண்ணணும்.
Heart says C S K, but head says R C B.
Hello, வணக்கம். Welcome to match Paatheengala Boss. இது உங்கள் தமிழ் கிரிக்கெட் பாட்காஸ்ட். என் பேர் ராம். என் கூட இருக்கிறது ஸ்ரீனி. இப்போ நம்ம இறுதி சுற்றுல இறங்கியாச்சுன்னு நம்ம சொல்லலாமா? நாங்க இப்போ ரெக்கார்டிங் பண்ணும்போது இப்போதான் நம்ம CSK ஓட காலங்காலமா இருக்கிற பரம எதிரி நம்பர் டூ எம்ஐக்கு அப்புறம் சொன்னா RCB டிசியை தோக்கடிச்சிட்டாங்க. அதுவும் ஏன் இது ரொம்ப முக்கியம்னா, சாதாரணமா தோக்கடிக்கல. அவங்களோட ஃபிஃப்த் கன்சிக்யூட்டிவ் விக்டரி இது RCB க்கு. ஃபார்ட்டி செவன் ரன்ஸ்ல தோக்கடிச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய மார்ஜின். எங்க கொண்டு வந்து சேர்த்து இருக்குன்னா, இப்போ கடைசி வாரம் நாலு டீம் இன்னும் கன்டென்ஷன்ல இருக்குங்க. அந்த நாலு டீம் பத்தி தான் பேச போறோம். டெக்னிக்கலி பாத்தீங்கன்னா நிறைய டீம் கன்டென்ஷன்ல இருக்கு. இன்னும் ஆ, Rajasthan Royals almost technically qualify ஆல அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா நம்ம வந்து இந்த ஆயிரத்துல ஒரு நடக்கிறத வச்சு நம்ம பேச போறது இல்ல. நாலு team RCB, CSK, SRH, LSG இந்த நாலுல எந்த ரெண்டு டீம் போ போகும்னு நமக்கு தோணுது? இந்த இறுதி சுற்று இல்லாட்டி ஃபேட்டல் ஃபோர் வேல வந்து எந்த ரெண்டு டீம் போறாங்கிறத நாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸ்ரீனி, என்ன உங்க ஹார்ட் பீட் நார்மலுக்கு வந்துடுச்சா இல்ல இனிமே தான் இன்னும் ரெய்ஸ் ஆக போறதா உங்களுக்கு?
Uh, hello Ram. ஆ நார்மலுக்கு வந்துருச்சு. ஐ மீன் நார்மலுக்கு வந்துருச்சுன்னா இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சா இருந்தது. பட் நீங்க சொன்ன மாதிரி வந்து கடைசி வாரம் இறுதி சுற்று அப்படின்னு சொன்னீங்க. பத்துல வந்து ரெண்டு டீம் மும்பை, பஞ்சாப் வந்து அவுட்டு. கேகேஆர் குவாலிஃபைடு. ஸோ ஏழு டீம் நீங்க சொன்ன மாதிரி வந்து ஆயிரத்தில் theoretical possible, but Rajasthan they are they are the easiest கண்டிப்பா ஆயிடுவாங்க. And then Lucknow, sorry, Gujarat and Delhi வந்து அவங்களோட நெட் ரன் ரேட் பார்த்தா, ஆல்தோ அவங்களுக்கு தியரிட்டிக்கலி பாசிபிள், மேத்தமெட்டிக்கலி பாசிபிள் அதுவும் இல்லை. அண்ட் மிச்சம் நாலு டீம் பார்க்கலாம். அதுல வந்து எனக்கு என்னமோ RCB சன்ரைசர்ஸ் கடைசி மேட்ச் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் மேட்சா வரும்னு தோணும். ஸோ நம்ம வந்து மிச்சம் அந்த நாலு டீம் பத்தி பேசலாம்.
யா, ரைட். ஸோ
இங்க லக்னோல ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா லக்னோல ஆரம்பிக்கலாம். ஆ, நம்ம அதான், so just to recap, top two teams K K R and Rajasthan பத்தி நம்ம பேச போறது இல்ல.
அதே மாரி பஞ்சாப், மும்பை, குஜராத் அண்ட் டெல்லி. இதுவும் நம்ம பேச போறதில்ல. இந்த டீம்ஸ பத்தி. They are points wise சில டீம்ஸ் எலிமினேட்டட் ஆனாலும் நெட் ரன் ரேட்ல கேட்ச் அப் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம இத சொல்லலாம். ஓகே. Now Lucknow நீங்க சொன்ன மாரி லக்னோலயே ஆரம்பிக்கலாம். ஆ லக்னோவுக்கு முதல்ல கேஎல் ராகுல், கோயங்கா. அவங்க ரெண்டு அவங்க முதல்ல அந்த கெமிஸ்ட்ரிய வொர்க் அவுட் பண்ணணும். அந்த கெமிஸ்ட்ரிய வொர்க் அவுட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜி மிஞ்சிச்சுன்னா, அடுத்த ரெண்டு மேட்ச் அவங்க ஜெயிச்சே ஆகணுங்க அவங்க. ஏன்னா, அவங்க நெட் ரன் ரேட் நீங்க பார்த்தீங்கன்னா, ப தர கேவலமா இருக்கு. Getting to fourteen points is not going to be enough. அவங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் செவன்ல இருக்காங்க. ஆ நீங்க அ மேல இருக்கிற டீம்ஸ் வந்து பதினாலு டீம்ல யார் யார் இருக்காங்க? CSK, சன்ரைசர்ஸ் ரெண்டு பேரும் point four, point five and R C B point த்ரீல இருக்காங்க. இவங்க பாயிண்ட் செவன்ல இருக்காங்க. அதனால பதினாலு பாயிண்ட் பத்தாது. இவங்களுக்கு பதினாறு பாயிண்ட் தேவை. அண்ட் இன்னொன்னு என்ன அவங்க ஹோப் பண்ணணும்னா, மிச்ச இந்த SRH, CSK, RCB இதுல ரெண்டு டீம் அ ஒரு டீம் தான் குவாலிஃபை ஆகணும். அதுக்கு சினாரியோஸ் வந்து நான் சினாரியோஸ் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அது சாத்தியமா இல்லையாங்கிறத நீங்க எனக்கு நீங்க உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுங்க. எல்எஸ்ஜிக்கு முதல் நம்பர் ஒன் ரெண்டு டீம் ரெண்டு மேட்சும் ஜெயிக்கணும். ரெண்டாவது RCB CSK தோக்கடிச்சுச்சுன்னா எல்லாம் நான் பதினாலுல நின்னுடுவாங்க. இவங்க பதினாறுல மேல வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. இல்லாட்டி SRH ரெண்டு மேட்சுமே தோக்கணும். அது கொஞ்சம் டிஃபிகல்ட்னு கொஞ்சம் சொல்லலாம். இதுதான் எல்எஸ்ஜி பண்ண வேண்டியது. பட் அகைன் முதல்ல ரெண்டு மேட்ச் ஜெயிக்கணும். டிசியோட எம்ஐயோட இருக்கு ரெண்டு மேட்சும். என்ன நினைக்கிறீங்க?
ம். And and I mean D C வந்து ஆ என்ன சொல்றது? நம்ம இப்ப சொன்னோம் நம்ம டிசி பத்தி பேச போறது இல்லன்னு சொல்லிட்டு. ரியலிஸ்டிக்கா ஹோப் இல்லன்னா கூட டிசிக்கு வந்து ஒரு பாசிபிள் இருக்கு. ஸோ டிசி வந்து அதனால எம்ஐக்கு வந்து ஒண்ணுமே இல்ல. பட் ஆனா எம்ஐ is like என்ன சொல்றது? இப்ப கடைசியா வந்து அ நேத்து ஏதோ கேகேஆரோட தோத்தாங்க. பட் SRH எம்ஐ ஜெயிச்சாங்க. ஸோ எம்ஐ வந்து எப்படி விளையாடுவாங்கன்னு தெரியாது. ஸோ அந்த மேட்ச் மேபி. அண்ட் டிசி வந்து will be a difficult one. So ஏன்னா வந்து டிசிக்கு அகைன் இல்ல இல்லன்னு சொன்னா கூட there is a very very outside chance.
நீ எனக்கு நீங்க அவுட் சைட் ஒரு second.
So that be difficult poten
நீங்க சொல் நீங்க சொல்ற அவுட் சைட் சான்ஸ் என்னன்னா, அஞ்சு ஓவர்ல மேட்ச் அவங்க இருநூறு அடிச்சாலும் இது அஞ்சு ஓவர்ல அடிக்குது. அடிக்கணும். இல்லாட்டி அவங்கள நூத்தி ஐம்பது ரன்ல தோற்கடிக்கணும். அந்த மாரியான ஒரு விக்டரி தேவை. இல்லீங்களா? அப்பதான் அவங்க RCB க்கு மேல போ முடியும்.
ஆமா.
நெனச்சு கூட பார்க்க முடியாது இல்லாட்டி. சோ ஆல்மோஸ்ட்
இல்ல முடியாது. அதான் பட்
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, அவங்க ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உற்சாகத்தோட தான் அவங்க இறங்குவாங்கங்கிறீங்க நீங்க.
ஆ என்ன சொல்ல வரேன்னா வந்து
D C. It won't be easy.
அதாவது வந்து தே அவங்களால என்ன பண்ண முடியுமோ அத ஆமா. டிசியால என்ன பண்ண முடியுமோ அவங்க அத பண்ணணும். அண்ட் then அதுக்கு மேல வந்துட்டு லைக் you know ஏன்னா it's it's almost like நம்மளால முடிஞ்சது நம்மள பண்ணிருவோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்குல்ல. ஒரு வேள வந்து அ லக், லேடி லக் அந்த மாரிலாம் எல்லாம் மத்த ரிசல்ட் எல்லாம் போய் it's it's very very unlikely.
ம்.
அ எனக்கு என்ன வந்து very very unlikely, very very அன்லைக்லின்னு சொன்னா கூட வந்து ஒரு நாலு வாரம் முன்னாடியே வந்து RCB லாம் வந்து குவாலிஃபை பண்றது is like impossible அப்டின்னோம். சோ that அதனால வந்துட்டு you still hold on to the thing is RCB யே வந்துட்டு இல்ல தொடர்ந்து ஆறு மேட்ச் தோத்து RCB யே வந்து they can come to this point. That's that is the you know they have got real momentum அப்படின்ற மாரி அது ஒரு பாசிபிள். பட் யா எனக்கு வந்து அண்ட் then நீங்க சொன்ன அந்த ராகுல் ஐ மீன் ராகுல் அண்ட் கோயங்கா ஷோ. இந்த ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா வந்து that issue will automatically get resolved. ஏன்னா வந்து தே குவாலிஃபை.
யப்.
என்னதான் வந்து nothing speaks like a win.
இங்க பாருங்க. கேஎல் ராகுல் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
So
அவர் மாமனார வேற அவர் கூட்டு வந்து அவர் திட்டு ரிட்டர்ன்ல திட்டியிருக்காரு அவர். அ ஓனர. அது ஒரு அங்க ஒரு தனியா டிராமா ஓடிட்டு இருக்கு. But okay. But L S G ரெண்டு மேட்ச் ஜெயிக்கணும். அவங்களுக்கு ஈஸி இல்ல. லாஸ்ட் மேட்ச் மும்பையோட மும்பை வந்து கண்டிப்பா தோத்துட்டு வந்திருக்காங்க. பட் அவங்களுக்கு ஒரு they would want to end on a high. So you know அவங்க ஃபேன்ஸ்க்கும் குடுக்கணும்.
yeah.
ஏதாவது நல்ல விக்டரி குடுக்கணும்னு அவங்களுக்கு இருக்கும். ஏன் okay, what are the chances L S G before we move on to S R H? ஒரு out on a on a sco on a sco on a hundred பர்சன்ட்ல நீங்க எவ்வளவு சான்சஸ் சொல்லுவீங்க பெர்சன்டேஜ் வைஸ்?
I would uh probably yeah நான் வந்து ஒரு ஆ அதுதான் thirty percent.
thirty percent. So thirty percent chances அவங்க ரெண்டு மேட்சும் ஜெயிக்கிறது. அண்ட் அந்த பக்கம் RCB வந்து CSK தோற்கடிச்சாங்க.
ஆமா.
அதுவும் இம்பார்ட்டன்ட் அங்க. ஓகே. சோ இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் சான்ஸ் குடுக்குறீங்க.
யா.
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகமா குடுக்குறீங்கன்னு தோணுது. தேர்ட்டி பர்சன்ட் சான்ஸ் அவங்க ரெண்டு மேட்ச் ஜெயிக்கிறதே தேர்ட்டி பர்சன்ட் சான்ஸ். அத தவிர மிச்சதெல்லாம் நடக்கிறதெல்லாம் வேற விஷயம். ஓகே. ஆம் நெக்ஸ்ட். என் டீம்.
யா இது வந்து ஒரு நான் பெரிய மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன்லாம் இல்ல. அப்படியே சும்மா finger in the air calculation thirty percent.
Okay. ஆம் சோ செவன்டி பர்சன்ட் அவங்க வரல அப்படின்னு சொல்லலாம். சரி. SRH.
ஆமா, ஆமா.
SRH வந்து ஒரு மேட்ச் ஜெயிச்சா போதுங்க அவங்க. பதினாறுல வந்துருவாங்க. பதினாறுக்கு RCB வர முடியாது.
யா.
அண்ட் நெட் ரன் ரேட்லாமும் செம்மையா இருக்கு. ஆ எல்எஸ்ஜி பதினாறுக்கு வந்தாலும் நெட் ரன் ரேட்லாம் அவங்க அளவுக்குலாம் அவங்கள தொட முடியாது. சோ அவங்க அடுத்த ரெண்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா, குஜராத் டைட்டன்ஸ் அண்ட் பஞ்சாப். சோ எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டுல ஒரு மேட்ச் ஈஸிலி ஜெயிக்கணும். ஏன்னா ரெண்டு மேட்சுமே ஹோம் மேட்சஸ் வேற. ஹைதராபாத் தான். சோ பயங்கர ஹோம் சப்போர்ட் இருக்கும். ஆ அங்கேயே கன்டினியூஸா விளையாட்டு வந்துட்டு இருக்காங்க எல்எஸ்ஜியோட. சோ த்ரீ மேட்சஸ் அவங்க ஹோம்ல விளையாடுறாங்க இப்போ அவங்க.
ஆ சோ அதனால எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு ஒரு பயங்கரமா அட்வான்டேஜ் இருக்குன்னு தோணுது. Chances of S R H, in fact அவங்க ரெ இப்படி யோசிச்சு பார்க்கலாம். அவங்க ரெண்டுக்கு ரெண்டு மேட்சும் ஜெயிச்சாங்கன்னா, அவங்க வந்து அ நம்பர் டூக்கு வரக்கூட சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாமா?
I
ஏன்னா அவங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் ஓட பெட்டரா இருக்கு அவங்க run rates.
வரலாமா? வரல் ah yeah yeah very very good possible. ஆமாமா. கண்டிப்பா. கண்டிப்பா. There is a very good possibility that they can get to number two. ஆ ஏன்னா they will have a ரெண்டுக்கு ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா much much better run rate than Rajasthan Royals unless அ well சொல்லலாம். பட் அகைன் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா, they will get to twenty.
ம். யா.
So there is that possibility இல்ல.
அவங்க ஒரு மேட்ச் ஜெயிச்சா கூட போதும் ராஜஸ்தான் ராயல்ஸ். ஆ அவங்க செக்யூர் பண்றதுக்கு அந்த டாப் டூ.
இல்ல போறோம். பட் நான் இல்ல ஈவன் இல்ல இல்ல SRH வந்து நம்பர் டூ வரதுக்கு சொல்றேன். SRH நம்பர் டூ வரதுக்கு Rajasthan Royals win two matches, then S R H can come to number two இல்ல. They will only reach um three at best.
ஆமா. ஆமா.
Ah I think qualification பொறுத்தவரை SRH வந்து I would put it in the ninety percent
ninety percent கேட்டகரியில போட்டுருவீங்க நீங்க. ஓகே.
that they qualify.
ஒரே ஒரு Scenario, நம்ம மெயின் மெகா என்ன ரெசல்மேனியா RCB CSK பேசுறதுக்கு முன்னாடி SRH மட்டும் ரெண்டு மேட்ச் தோத்தாங்கன்னு வைங்களேன்.
ஆமா.
அப்போ ஃபர்ஸ்ட் RCB தோத்தாகணும். இன்னொன்னு எல்எஸ்ஜி ஒரு மேட்ச் ஆச்சும் தோத்தாகணும். சோ அவங்க ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் தோத்தாங்கன்னா கூட, ஆனா ரொம்ப கேவலமா தோக்காம இருந்தா மட்டும் போதும். எல்எஸ்ஜியோட கீழ வர அளவுக்கு வராம இருந்தா போதும். CSK RCB ய தோற்கடிச்சதுன்னா they can still make it. And நெனச்சு அண்ட் SRH இந்த விஷயத்துல ஹைதராபாத் டீம் அவங்களுக்கு எப்போதும் ஒரு லக் இருக்குங்க. பன்னெண்டு பாயிண்ட்லலாம் குவாலிஃபை ஆயிருக்காங்க அவங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டில எனக்கு எனக்கு கரெக்ட்டா ஞாபகம் வந்துச்சுன்னா. சோ அதனால அவங்க லேடி லக் எப்போதுமே இருக்கும். But ninety percent chances they should qualify. இந்த ரெண்டு மேட்ச்ல ஒரு மேட்சா ஜெயிக்கணும். ஜெயிக்கலன்னா இன்னொன்னு ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம RCB CSK அடுத்தது இப்போ பேசுவோம். அவங்க ரெண்டு மேட்ச் ஜெயிக்கலன்னா அவங்க நெட் ரன் ரேட் குறையும். அப்ப RCB வந்து ஜெயிச்சா மட்டும் போதும் CSK வோட.
ஆமா.
சோ இன்ஃபாக்ட் RCB க்கு பெஸ்ட் கேஸ் சினாரியோ வந்து எல்எஸ்ஜி ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ தெரியாது. ரெண்டு மேட்ச் SRH தோத்தாங்கன்னா ம், அதோட பெஸ்ட் சினாரியோ எதுவுமே கிடையாது RCB க்கு. அண்ட் இது ஆல்மோஸ்ட் ஒரு லாஸ்ட் எண்டிங் ஸ்டேஜஸ் தான் இந்த மேட்ச் வந்து. ஆம், நம்ம நெக்ஸ்ட் என்னது எல் கிளாசிகோ அப்படின்னு சொல்லுவாங்க, எம்ஐ வர்சஸ் CSK. பட் இது வந்து அதோட பெரிய கிளாசிகோவா தான் இது ஆ போகுது. Okay, but anyway S R H ninety percent அங்க முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்துடலாம். I think C S K தனியா பேசுறது, RCB யை தனியா பேசுறது, அதெல்லாம் பண்ணி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்.
May eighteenth Chinnaswamy stadium. R C B C S K. First most important. அந்த மேட்ச் வந்து ரெலவன்ட்டா இருக்கணும்னா, ஒரு ரெண்டு டீமுக்குமே சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற ரெலவன்ஸ் இருக்கணும்னா, ஒன் எல்எஸ்ஜி ரெண்டுல ஒரு மேட்சாவது தோக்கணும். இல்லாட்டி SRH ரெண்டு மேட்சும் தோக்கணும். அப்பதான் அந்த மேட்ச்க்கு ஒரு ரெலவன்ஸ் இருக்கும். எல்எஸ்ஜி ரெண்டு மேட்சும் ஜெயிச்சிடுச்சு. SRH ஒரு மேட்ச் ஜெயிச்சுட்டாங்கன்னா, RCB are out.
ம்.
அப்படின்னு சொல்லலாமா?
R C B are out, but it could still be uh, ஆமா R C B are out.
ஏன்னா அப்ப சி இல்ல இப்படி சொல்லலாம்.
Um, but it still be relevant in the sense of R C B ஜெயிச்சாங்கன்னா, could they impact C S K?
Ah CSK வெறும் டிராக் டவுன் வேணா அவங்க பண்ணலாம். எக்ஸாக்ட்லி. சோ இவங்க எல்எஸ்ஜி ஆர் SRH எல்லாரும் பதினாறுல போயிடுவாங்க அப்ப. இல்லைங்களா? இந்த இது நடக்கலன்னா, இதெல்லாம் அவங்க பதினாறுல போயிடுவாங்க. சோ நாலு டீம் பதினாறுல இருக்கும். RCB போவே முடியாது பதினாறுக்கு. CSK போக விடாம புடிச்சு இழுக்கலாம் இவங்க. அவ்வளவுதான் பண்ண முடியும். சோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இந்த மேட்சோட பிரிவியூ இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி SRH தோத்தானும் ரெண்டு மேட்சுமே அது கொஞ்சம் கஷ்டம். பட் இந்த எல்எஸ்ஜி கண்டிப்பா ஒரு மேட்ச் தோக்கும்னு தான் தோணுது நமக்கு. அதுவும் அங்க நடந்த கூத்துக்கு அப்புறம். ஓகே. Let's assume எல்லா ஃபேன்ஸும் அதான் அஸ்யூம் பண்ண போறாங்க. IPL எனக்கு தெரிஞ்சு ஜேஷாவே லைட்டா ஜெபம் பண்ணுவாருன்னு நெனைக்கிறேன். அ எல்எஸ்ஜி தோக்கணும்னு. அ அது நடந்துச்சுன்னா இந்த மேட்சோட ரெலவன்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந் இந்த மேட்ச் ரெலவன்ட்டா ரெண்டு RCB க்கு இந்த மேட்ச் ரெலவன்ஸா வரதுக்கான பெர்சன்டேஜ் என்ன நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குங்க இது.
Ah, I'm no ninety is too much. I think it's more.
நான் நான் RCB யோட சான்சஸ் கேட்கல நான்.
Yeah, some
நான் சொல்றது வந்து first இந்த மேட்ச் வந்து ஒரு நாக் அவுட் மேட்சா மாறத்துக்கான சான்ஸ். அப்படின்னா, நான் என்ன கேட்கிறேன்னா, எல்எஸ்ஜி ரெண்டு மேட்ச்ல ஒரு மேட்ச் தோக்குறதுக்கான சான்சஸ் கேட்கிறேன். இல்ல SRH ரெண்டு மேட்சும் தோக்கணும். இந்த இடத்துல ஒண்ணு நடந்தா கூட போதும்.
ஆமா. So which is like S R H ரெண்டுல ஒண்ணு தோக்கணுமா?
இல்ல SRH வந்து ரெ ரெ ரெண்டு மேட்சும் SRH தோத்தாலும், எல்எஸ்ஜி ஏதாவது ஒரு மேட்ச் தோத்தா போதும்.
Yeah.
இந்த ரெண்டு சினாரியோல ஒரு சினாரியோ நடக்கணும். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு நைன்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்கு. I for some reason எனக்கு எல்எஸ்ஜி வந்து back
Yeah, the problem though is S R ஆஹா S R H ரெண்டு மேட்ச் தோக்கணும்ன்றது வந்து is not possible because S R H play on the nineteenth of May, whereas R C B versus C S K is on the eighteenth of May.
ம். ம்.
So S R H இன்னும் ஒரு match will they will have a match in hand.
ம்.
So அதனால வந்து there will still be relevance for this match.
ஆமா.
You know S R H வந்து you don't know what will happen.
இந்த மேட்ச் தோத் அது ஆமா.
The result will not know.
அது நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நாளைக்கு வந்து இந்த SRH வெர்சஸ் ஜிடி மேட்ச் வந்து SRH தோத்தாங்கன்னா, அப்ப அது ரெலவன்ட்டா இருக்கும் அது. அப்படி சொல்லலாம்.
ஆமா.
நாளைக்கு SRH நாளைக்கு SRH ஜெயிச்சுட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் லக்னோ தான்.
சோ அதனால they they ஆமா. So there is there is a high chance.
It's a straight fight between Lucknow and ம்.
Yeah, so there is there is a good
sorry சொல்லுங்க.
இல்ல ஆமா. So there is a good possibility that you know um R C B versus C S K will be a crunch match. There it, it will have relevance at the point. ஏன்னா வந்து அந்த CSKக்கு வந்து இன்னொரு மேட்ச் இருக்கு அதுக்கப்புறமா. ஆ சோ சாரி CSK SRHக்கு இன்னொரு மேட்ச் இருக்கிறதுனால I think it will still be relevant.
ஆமா.
And and they bo even even after they both win or lose whatever அந்த ரிசல்ட் ஆனாலும், அவங்க அவங்க they might still be thinking like you know okay நம்ம தோத் ஃபார் எக்ஸாம்பிள் RCB தோத்துட்டா கூட வந்து எ எஸ்பெஷலி நாளைக்கு எல்எஸ்ஜி தோத்தாங்கன்னா ஜிடியோட, sorry not L S G, sorry S R H தோத்தாங்கன்னா ஜிடியோட, whatever the result of the C S K versus R C B match, both teams can still think நம்ம போறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கும். ஏன்னா நாளைக்கு அதாவது அதுக்கு மறுநாள் நைன்டீன்த் அன்னைக்கு SRH தோத்துட்டாங்கன்னா, நம்ம வந்து ரன் ரேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால யா இன் தியரி அந்த நைன்டீன்
யா நீங்க என்ன நீங்க என்ன சொல்றீங்கன்னா, எந்த டீம் ஜெயிச்சாங்களோ அவங்களுக்கு. RCBக்கு ரொம்பவே சிம்பிள். ஜெயிச்சு தான் ஆகணும். ஏன்னா பதினாலு தேவை. இப்போ நெறைய டீம் பதினாலுல ஆல்ரெடி நாலு டீம் ஆல்ரெடி பதினாலுல இருக்கு.
யா யா
அதனால நீங்க பதினாலுக்கு போய் தான் ஆகணும். சோ RCB ஜெயிச்சு தான் ஆகணும். அவங்களுக்கு அந்த ரெண்டு பாயிண்ட் வேணும். மழை வந்துச்சு. எங்க அப்பா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்ல. ஆ give me two days leave எதுவுமே தாங்காது.
இல்ல தியரி
They need two points. பதினாலுக்கு போணும்.
RCB வந்து ஆமா RCB வந்து பதினாலுக்கு வந்துட்டு so C S K will be praying that um L S G வந்து சாரி SRH தோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து C C S K will be thinking R C B ஜெயிச்சாங்கன்னா, okay SRH தோக்கணும். அப்பதான் வந்து நம்ம ரன் ரேட் வரும். Net run rates yeah this is going to be crazy going down to the wire.
But again in in cricketing ஆமா. In Cricketing terms I think ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீ போ, நீ ஜெயி நீ ஜெயிக்க பாரு அவ்வளவுதான். மிச்சதெல்லாம் I think players அதான் பண்ணுவாங்கன்னு நெனைக்கிறேன்.
அவ்வளவுதான். எக்ஸாக்ட்லி.
ஓகே. சின்னசுவாமி, May eighteenth C S K, R C B. எனக்கு தெரிஞ்சு ஒரு IPL ஃபைனல்ஸோட அதிக டிஆர்பி இந்த மேட்ச்க்கு வந்ததுன்னா, I won't be surprised அப்படின்னு சொல்லலாம். ஆ தல அ தல தோ தோனியோட ஃபேர்வெல் இன்னைக்கு சென்னையில சூப்பரா இன்னைக்கு ஒரு you know they did a round எல்லாம் ஒரு ரவுண்ட் the ground எல்லாம் போனாங்க.
யா வரும். வந்ததுன்னா இல்ல வரும்.
எல்லாரையும் ஃபேன்ஸ் அக்னாலெட்ஜ் பண்ணாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. I think ஆ ஒருத்தர் நல்லா ட்வீட் போட்டிருந்தாரு. அத ஒரு பிரான்சைசி ஒரு கிளப் லெவல் அ கிரிக்கெட்ட வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு ஒரு ஃபுட்பால் கிளப் லெவலுக்கு அந்த ஃபேன்ஸோட கனெக்ட்ட வந்து அப்ரிஷியேட் பண்ணி கொண்டு போறதுக்கான ஒரு நல்ல இது பண்ணியிருக்காங்க. ஸோ தேங்கிங் the fans அந்த ஃபுல் சீசனும் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஜேஷா ஒரு ட்ரிக் மிஸ் பண்ணிட்டாருன்னு நெனைக்கிறேன். லாஸ்ட் மேட்ச் சென்னையில வச்சிருக்கலாம். ஸோ தோனி என்ன நடந்திருந்தாலும் அவரோட கடைசி மேட்ச் சென்னையில இருந்திருக்குங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து அவர் நின்னுருக்கலாம். ஸோ அது வந்து இப்ப பார்த்தாகணும். சின்னசுவாமியா இல்லாட்டி சென்னையான்னு. பை the வே சின்னசுவாமியில CSK ஜெயிச்சா கூட ரெண்டு குவாலிஃபயர் எனக்கு தெரிஞ்சு அஹமதாபாத்ல இருக்கு. ஸோ அந்த அங்க எலிமினேட்டர் அதெல்லாம் ஜெயிக்கணும். ஸோ அப்பதான் மெட்ராஸ்ல வந்து அ தல தோனி வந்து முடிச்சுக்க முடியும். பட் யா எனக்கு என்னமோ யா யாருக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? பெங்களூர்ல மே எயிட்டீன்த் அன்னைக்கு it's gonna be a sea of yellow or ரெட்ன்னு ரொம்ப டவுட்டா இருக்கு எனக்கு.
I would probably fifty fifty split ஆகும்னு நெனைக்கிறேன்.
Okay. Right. So final prediction.
Yes.
Top four. In fact நான் இப்படி கேட்டுர்றேன். K K R, R R, S R H. நீங்க SRH சொல்லுவீங்கங்கிற ஒரு இதுல தான் சொல்றேன். நம்பிக்கை இருக்கு. CSK, RCB. நான் ஏன் ஃபார்மாலிட்டி கேட்கிற மாரி இருக்கு. உங்க எல்லாம் அதான் மஞ்சள் தே அ IPL சமயத்துல.
Yeah, exactly. Exactly. ஆமா. So no, I mean, so again, head says sorry, heart says C S K but head says R C B. ஏன்னா வந்து RCBக்கு வந்து பயங்கரமான மொமெண்டம். ரைட் now வந்து it's a big thing. ஒரு ஒரு ஒரே ஒரு இது என்னன்னா வந்து will Jacks அவர் இருக்க மாட்டார்ன்னு நெனைக்கிறேன். Like but that's that's irrelevant. ஏன்னா வந்து குவாலிஃபை ஆனா அப்புறம் தானே அது. So momentum is so much in C S K's favour. Ah so sorry, in R C B's favour.
RCB's favour. ம்.
Yeah. So that what that's what makes me think like you know maybe R C B could.
so நீங்க என்ன சொல்ல ஓகே நான் நான் சிலத ஆட் பண்ணிடுறேன். ஏன் RCB மொமெண்டம் இப்படி இருக்குன்னு. விராட் கோலிய சனில் சுனில் கவாஸ்கர் உசுப்பேத்தி விட்டாரு. அவர் விடுறதே இல்ல அவர். He has scored அ ஒரு ஸ்டாட் பார்த்தீங்களான்னு தெரியாது. Highest number of sixes in I P L power play அவரோட கரியர்ல இதுதான். ஃபுல் ஃபேன்ஸ் அவங்க பின்னாடி இருக்க போறாங்க. ஒரு பக்கம் தோனி, ஒரு பக்கம் கோலி. என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். மொமெண்டம் RCBயோட தான் அதிகமா இருக்கு. CSKக்கு பாலர்ஸ் கொஞ்சம் வீக்கா தான் இருக்காங்க. சின்னசுவாமில அடி வாங்க சான்சஸ் நெறைய இருக்கு. So but end of the day C S K is C S K. Some எப்படியோ பண்ணி அவங்க கடைசியில பிளே ஆஃப்க்கு வராம இருக்க மாட்டாங்க. சோ இத வந்து ஒரு குயிக் ஷார்ட் ஆ இறுதி சுற்று பிரிவியூன்னு சொல்லலாம் இந்த எபிசோட். பட் முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்க விண்ணப்பம், ஆ YouTubeல பார்க்குறீங்கன்னா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ எங்களுக்கு ரொம்ப என்கரேஜிங்கா இருக்கும். உங்களுக்கு இந்த கன்டென்ட் ஆஃப் கோர்ஸ் புடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் முடிஞ்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிளாட் அ நம்ம பிளாட்ஃபார்ம் நம்ம பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம்லலாம் நீங்க கேட்குறீங்க. லைக் நாங்க ஆப்பிள் பாட்காஸ்ட், இப்போ கூகுள் பாட்காஸ்ட், அது யூடியூப் பாட்காஸ்டான்னு தெரியாது. பட் எங்கேயோ அங்கேயும் இருக்கோம் நாங்க. ஸ்பாட்டிஃபை, ஜியோ சாவன், இன்னும் எந்தெந்த பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம்லயும் இருக்கும். எங்களுக்கே தெரியாது சிலதெல்லாம். அங்கெல்லாம் இருக்கீங்கன்னா, ப எதுல அந்த நீங்க எங்கள கேட்கறீங்க, ஆடியோவா கேட்கறீங்கன்னா, ப்ளீஸ் உங்க ஃபீட்பேக் குடுங்க. ரேட் பண்ணுங்க. எங்களுக்கு ரொம்ப, ரொம்ப, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப என்கரேஜிங்கா இருக்கும் இந்த சேனலுக்கு. ஆம் அண்ட் யா கூடிய சீக்கிரம் நம்ம மத்த ப்ரிவியூஸோட, போனஸ் எபிசோட்ஸோட நம்ம வந்து கூடிய சீக்கிரம் நாங்க சந்திப்போம்.